கார் பிரியர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வந்த மஹிந்திரா நிறுவனத்தின் புதிய எலக்ட்ரிக் கார்கள் பிஇ 6 மற்றும் எக்ஸ்.இ.வி 9 இ ஆகிய இரண்டு கார்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள மகேந்திரா சிஏஐ ஷோரூமில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்தியாவில் எலக்ட்ரிக் கார்களுக்கு தற்போது வரவேற்பு அதிகரித்து வரும் நிலையில் முன்னணி கார் நிறுவனங்கள் எலக்ட்ரிக் கார்களை சந்தையில் அறிமுகம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான மகேந்திரா நிறுவனமும் அதன் புது புது எலக்ட்ரிக் கார்களை வரிசையாக அறிமுகம் செய்ய தயாராகி வருகிறது. அந்த வரிசையில் பிஇ 6 மற்றும் எக்ஸ்.இ.வி 9 இ என்று இரண்டு எலக்ட்ரிக் கார்கள் அறிமுகமாகி உள்ளன. இதற்கான அறிமுக விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள மகேந்திரா சிஏஐ ஷோரூமில் நடைபெற்றது. சிஏஐ மகேந்திரா பொது மேலாளர் சுரேஷ் மற்றும் கிளை மேலாளர் சுதீஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் பாலமுருகன் மற்றும் ரஜினி வரதராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கார்களை அறிமுகம் செய்து வைத்தனர். மகேந்திராவிலிருந்து ஏற்கனவே XUV 400 electric car விற்பனை செய்யப்பட்டு வந்தாலும் பிஇ 6 மற்றும் எக்ஸ்.இ.வி 9 இ ஆனது முற்றிலும் வேறுபட்ட எலக்ட்ரிக் கார்களாக தற்போது சந்தையில் அறிமுகமாகி இருப்பதாகவும், இந்த புதிய கார்கள் அழகிய முன்புற தோற்றத்தில் வித்தியாசமானவைகளாகவும் ஸ்டைலிஷாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொது மேலாளர் சதீஷ்குமார், விற்பனை மேலாளர் ஹரிஹரன் உட்பட வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
Good evening. இன்னைக்கு வந்து சிஏஐ மஹேந்திராவில் வந்து நாங்கள் வந்து electric vehicles of XEV 9e and B6e launch பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் 2 months முன்னாடி வந்து லான்ச் பண்ணி, வேரியஸ் டெஸ்ட்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணி, now it's come for dealer launch. இப்போ வந்து ஒரு இன்னிலிருந்து 13, next month 14, February 14 வரைக்கும் ப்ரீ புக்கிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு we will be delivering the car from March, mid of March. இதில் வந்து மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, வேரியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மாடல்லேயும் வந்து மூணு வேரியன்ட் இருக்குது. Pack 1, pack 2, pack 3, மூணு வேரியன்ட் இருக்குது. இதில் வந்து right now pack 3 deliveries are commencing from March. அதுக்கப்புறம் வந்து ஜூன் அண்ட் ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து pack 2 and pack 1 deliveries வந்து ஸ்டார்ட் ஆகும். கஸ்டமர் ரெஸ்பான்ஸை பொறுத்த வரைக்கும் we been getting very good response from the customer side. Plus not only customer, auto industry, auto enthusiast, இவங்க எல்லாமே வந்து given a positive feedback about this product. இந்த ப்ராடக்ட் வந்து definitely will create a history in the EV segment in Indian market. So we want to go capitalize that and enjoy the Customer experience. Thank you very much.
மகேந்திராவின் எலக்ட்ரிக் ஒரிஜினல் எஸ்யூவி இன்றைக்கு பிப்ரவரி 7ஆம் தேதி மகேந்திரா சிஏஐயில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலைசேஷனாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஒரு சார்ஜுக்கு 500 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு வெஹிக்கிள். லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குற வெஹிக்கிள் இது வந்து. 15 வருஷம் அதில் லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறது. நம்ம வெஹிக்கிள் வந்து ஆன் ரோடு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறோம். மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருந்த ஒரு வெஹிக்கிள். பல வருடம் ஆர்என்டிக்கு அப்புறமா இது வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நிறைய இன்ஜினியர்ஸ் மகேந்திராவிலேருந்து இதை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வேரியஸ் லெவல் ஆர்என்டி லெவலும் இதை வந்து பண்ணியிருக்காங்க. உலக தரத்தில் வந்து இதை வெஹிக்கிள் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணி ஆர்என்டி பண்ணி தான் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மக்களாகிய நீங்கள் இதை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ்க்காகவும் ஃபீல் பண்ணணும். இதோட லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோடைனமிக் டிசைனில் ஸ்போர்ட்டி லுக் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லக்ஸூரியஸான காரை ஒரு லட்சக்கணக்கிலே இல்லாமல் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இல்லாமல் இது வந்து ஒரு 30 லேக்ஸ் வெஹிக்கில் பட்ஜெட்டட் காராகவும் நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு hi-fi cars like luxury cars 1, 2, 3 லெவலில் கொடுக்க வேண்டிய கார்ஸை வந்து நம்ம வந்து மகேந்திரா வந்து எளிமையான முறையில் இந்த பட்ஜெட்டுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க.